முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் 9வது ஆண்டு நினைவு நாள் திண்டுக்கல் கிழக்கு மாவட்டம் அதிமுக சார்பில் நினைவஞ்சலி. முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா 9வது ஆண்டு நினைவஞ்சலியை முன்னிட்டு திண்டுக்கல் கிழக்கு மாவட்டம் அதிமுக சார்பில் நடைபெற்றது. திண்டுக்கல் பேருந்து நிலையம் எம்ஜிஆர் சிலை முன்பு ஜெயலலிதாவின் நினைவு படம் வைக்கப்பட்டிருந்தது. படத்திற்கு அதிமுக அமைப்பு செயலாளர் மருதராஜ், மாநகராட்சி எதிர்க்கட்சி தலைவர் ராஜ்மோகன் தலைமையில் மாலை அணிவித்து பூக்கள் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. பின்னர் ஒரு நிமிடம் அஞ்சலி செலுத்தப்பட்டன. நிகழ்ச்சியில் ஒன்றிய செயலாளர் ராஜசேகரன், ஜெயலலிதா அம்மா பேரவை செயலாளர் பாரதி முருகன், துணைச் செயலாளர் பிரபு, பகுதி செயலாளர்கள் சுப்பிரமணி, VT Rajan, Sesu, MS Iqbal, சார்பணி நிர்வாகிகள், தொழிற்சங்க செயலாளர் ஜெயராமன், போக்குவரத்து தொழிலாளர் சங்க நாராயணன், வக்கீல் ஜெயபாலன், திவான் பாட்சா, ரவிக்குமார், பொதுக்குழு உறுப்பினர் நெப்போலியன் உட்பட ஏராளமான அதிமுக தொண்டர்கள் கலந்து கொண்டனர்.
இடிந்ததம்மா வாழ்வே முடிந்ததம்மா தாயே எழுந்திரம்மா, தமிழ்நாடே அழுகுதம்மா.